நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான அரஞ்சான் மீனை பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வேணுக்காக பிடிக்க போகிறோம். பிடிச்சி நம்ம ஸ்டைலில் இன்னைக்கு வறுத்து கொடுக்குறோம். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட நமக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு.
மூஞ்சில அடிச்சிடாதீங்க. வந்துட்டு நம்மளை அரஞ்சா மீன் பிடிக்கிறதுக்காக பல கிலோமீட்டர்கள்லாம் கடந்து ஒரு ஆத்து, இது என்ன ஆறு ப்ரோ?
பவானி ஆறு.
பவானி ஆற்று கூட்டி வந்திருக்காரு. வரையில இந்த பாறையிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன், அப்புறம் பெரிய மீன், அங்கே பாருங்க மீன்லாம் அடிக்குது. இன்னைக்கு பாப்பா, இன்னைக்கு வந்து அரஞ்சா மீன் நான் வந்து பிடிச்சதே இல்லை. நம்ம நண்பர் இன்னைக்கு கூட்டி போய் நம்மளை வந்து பிடிக்க கூட்டிட்டு போறாரு. பாப்பா எவ்வளோ மீன் பிடிக்கிறோம்னு.
நிறைய மீன் பிடிக்கிறோம் இன்னைக்கு.
வாங்க மக்களே, இங்கே பாருங்க த்ரில்லிங்கான இந்த அட்வென்ச்சர் ட்ரிப் எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. வாங்க போவோம்
வேணும் பார்த்து போங்க, நிறைய முதல்ல இருக்கும் இந்த இடத்துல.
ப்ரோ. முதல்
மக்களே, இப்போ நம்ம ரொம்ப கஷ்டமான பாதையில் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம் மக்களே,
மக்களே இங்க பாருங்க,
மக்களே பின்னாடி வந்துட்டு ஒரு 5 கிலோ 10 கிலோ வெயிட் வேற தூக்கிக்கிட்டு, ஆமாம் 3 லிட்டரு வாட்டர் can, அப்புறம் ப்ளஸ் வந்து 10 கிலோட்ட வீச்சு வலை இருக்குது.
கரெக்டா 15 கிலோ மக்களே.
வேணும் வந்துருவியா?
சேர்ந்து வருது. இப்போதான் போகிறோம் தற்சமயம்.
முதல்ல வேற இருக்கு வேணும். நம்ம இப்போ அங்கே போக போகிற தூரமாக அந்த இடத்துக்கு.
வாவ், செம்ம இடம். ஏ ஏ என்ன ஆழத்துக்குள்ள போயிட்டு இருக்கீங்களே.
ஆமாம், கொஞ்சம் ஆழமாக தான் ஆகிட்டு இருக்கு.
ஆஹா, நான் சிங்கிளாக வந்திருந்தா கூட நல்லா வந்திருப்பேன். பின்னாடி ஒரு முதுகுல ஒரு சுமை,
முதுகுல ஒரு சுமை, எனக்கு முதுகு தோல் மேல ஒரு சுமை.
சுமை தாங்கியாக.
வேணும், உனக்கு என்ன மீன் வேணும் சாப்பிட?
அதான் ஏதோ அரஞ்சா மீன் சொன்னீங்களே, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அதுவும் இந்த ஃப்ரெஷ் வாட்டரில் ஓடு தண்ணி மீன் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும் உனக்கு அரஞ்சான் மீன் சாப்பிட்றதுக்கு.
இங்கே பாருங்க எந்தெந்த இடத்துலலாம் அடிக்குது பார்த்தீங்களா?
நிறைய மீன் இருக்கு. இன்னைக்கு பிடிச்சி உனக்கு நல்லா வறுத்து தரேன்.
கண்டிப்பாக
மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீரோட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது.
தண்ணி ஆழை இழுக்குது, அப்படியே அங்கிட்டு போக போக ஆழமாக இருக்குது.
அதனால் கரை வழியால் ஏறி போகலான்னு பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்க ரொம்பவே அதிக வாய்ப்பு இருக்குது.
இந்த பாருங்க அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்துட்டு முதலெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல தான் இப்போ கூட்டிகிட்டு போகிறாரு. பார்ப்போம். கோபுரம் வச்சு ஒரே அடி மண்டையில் வந்துச்சுன்னா.
பயமா இருக்கா?
இங்கே பாருங்க மீன் எவ்வளவு ஓடுதுன்னு.
மீனை பாருங்க, மீனை பாருங்க.
என்ன எதிர்க்கு தண்ணியில் புயல் மாதிரி போயிட்டு இருக்கு
ஏய் நல்லா, ஆனா தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்குப்பா, எல்லாம் தெரியுது. பார்த்து வேணே வலிக்கிறது.
ப்ரோ. உண்மையில இங்கே முதல்ல பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
இந்த மாதிரி போறலாம் எப்படி தெரியுமா இருக்கு? இந்த அனகொண்டால போவாங்க தெரியுமா பாம்பை தேடி.
நான் எப்போ போனாலும் அதுதான் நினச்சிக்குவேன்.
ஆ
எது ப்ரோ கரை? எங்கே ஏறணும் நம்ம?
வேணும் நேராக பேச மாதிரி.
நேராக இதில் ஏறணுமா? ஓ, நான்
புதற்குள்ள பார்த்து ஜாக்கிரதையாக போ, ஏதாவது கடிச்சிட போகுது.
கடிக்கக்கூடாத இடத்துல கடிச்சிட போகுது. எது இருட்டு நேரத்தில் வந்தோம்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஓரத்தில் தெரியும், அது நல்லா இருக்கும்.
நல்லா லைட் அடிச்சு பார்க்கலாம்.
இந்த இடத்துல எங்கே எடுக்க போகிறேன் இருட்டில்?
நம்ம இன்னும் மேலே போகிறோம், அந்த இடம் இன்னும் டேஞ்சராக இருக்கும்.
ஓகே ஓகே மக்களே, போகிற வழி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொடுக்க அப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து பறை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போடுற அந்த விதையில வந்துட்டு எல்லாம் முளைச்சி மண்டி போய் கிடக்குது. இந்த அங்கிட்டலாம் சரியான கொடுக்காப்புளி. போகிற வழியில் பார்ப்போம் அப்படியே.
வேணும் எனக்கு எப்படியா ஒன்று மட்டும் ஏறி பறித்து கொடுத்துரு.
மக்களே, இந்த இடத்துக்கு வந்தோம். தண்ணிக்குள்ள வந்து சரியான பெரிய பெரிய சைஸில் எக்கச்சக்கமான மீன்லாம் இருக்குது மக்களே. நம்ம வந்து டிலே பண்ணாமல் டக்குன்னு வந்து வீச்சு வலையை வந்து நம்ம நண்பர் ஃபஸ்ட்டு வீசுவார். அதுக்கப்புறம் நம்ம வலை. எனக்கு எங்கே கொடுத்தீங்களா வலை? அதே இது நானும் வீசவா?
வேணும் உனக்கு அங்கே பாரு இருக்கு வலை, எடுத்துட்டு வா. ஆமாம்
பாருங்க நம்மளோட வீச்சு வலை. நீங்கள் ஃபஸ்ட்டு வீசுங்க. உங்கள் ராசிக்கு எவ்வளோ மீன் வருது பார்க்குறேன்.
ப்ரோ, நீங்கள் அந்த பக்கம் போயிருங்க, கொஞ்சம் தள்ளி வீசுங்க.
கயிறுலாம் சிக்கிட்டு கிடக்குதே.
வேணும், நான் போய் ஃபஸ்ட்டு வீசிட்டா?
போங்க போங்க போங்க, டக்குன்னு மிஸ் பண்ண.
இப்போ மீனை பிடிச்சிட்டு வந்துடுறேன். எப்படியாவது ஒரு மீனையாவது.
மீன் எக்கச்சக்கங்க. இந்த ஓரத்தில் போடுங்க, இந்த ஓரத்தில் போடுங்க.
எப்படி வேணும்?
இங்கே தான் நிறைய மீன் தெரியுது. இந்த ஓரம் அங்கே பாருங்க, லைட்டாக அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எவ்வளோ தெரியுது.
லைட்டாக உறிஞ்சி இறங்கி அடிங்க ப்ரோ.
போடுங்க டக்குன்னு போடுங்க.
வாவ்,
செம்ம. என்னாச்சு, மீன் வருதா?
இல்லை வேணும்,
மக்களே, ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்து ஃபஸ்ட்டு வலை போட்டிருக்கோம். எவ்வளோ மீன் வருதுன்னு பார்ப்போம். ஏதாச்சும் வெண்டுதா இழுக்குதா?
வரலாம் வேணும்.
என்னங்க ஒன்றையும் காணு. அவ்வளோ மீன் நின்றுச்சு.
இந்த இடத்துல உள்ள மீன்லாம் ரொம்ப உஷாரு.
என்னங்க இது ஏமாத்திருச்சே.
எஸ் ஆயிடுச்சு வேணும்.
ஏய் என்னப்பா இது இவ்வளோ மீன் தெரிஞ்சிச்சு, ஒன்றையும் காணும்.
ஒன்று கூட இல்லை வேணும்.
மணி ட்ரை பண்ணவா? இதை பிடிங்க, இதை பிடிங்க.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அருமை,
என் உடம்புக்கு இவ்வளோ தூரம்லாம் வலையை வீச முடியுமா?
வேணும், ஆழமாக இருக்கு அங்கிட்டு.
பரவாயில்ல, இது கண்ணா பின்னான்னு வீசினாலும் இழுக்குது.
வீசுங்க ப்ரோ.
ஓ அப்படிதான் வீசணுமா? பரவா, இந்த வலையை வெளியில வச்சுக்கிறேன். ஆ போமா மணி, போமா.
போகலாம், இல்லாட்டி அங்கே போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா. என் தம்பிங்க ரெண்டு பேரும் பவானியத்தில் மீன் பிடிக்க வந்திருக்காங்க. மீன் ப்ரோ
மீனை என்ன
எங்கேயா பிடிக்கிறது? ஆழமாக இருக்கு.
தண்ணி வந்து முக்குளிச்சு போகிற மாதிரி இருக்குது. இதில் எங்கே மீனை பிடிக்கிறது? நம்மளை தான் முதல்ல பிடிச்சிரும் போல இருக்குது.
முதல்ல தான் வேணும் வந்ததை விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
முதல்ல வேணும் கடிச்சா பரவாயில்ல, என்னையும் கடிச்சு விட்டுருமே. வேணும் இருக்குல்ல, ரொம்ப டேஞ்சரான இடத்துக்குள்ள போகிறோம். இதுக்குள்ளதான் பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. அரஞ்சான் மீன் இருக்கிறதுலே பெருசாக இந்த இடத்துல தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம் இந்த இடம். காட்டு பண்ணிங்க நடமாட்டம் இருக்க இடத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் அங்கே போட போகிறேன் வேணும், அங்கே போடுறேன்.
போடுங்க போடுங்க.
1. ஏங்க நான் 3 சொல்லலைங்க.
எங்கே நீங்கள் அங்கிட்டு தானே மக்களே, மீன் எது வருதான்னு பார்ப்போம்.
ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பாறையில் போடுறதுக்காகவே செஞ்ச வேலை.
ஏய் தூண்டிப்பா, தூண்டி மாட்டிருக்கு.
ஓ பால் செட்டு துணி மாட்டிருக்குப்பா.
எங்க?
இங்கே பாருங்க, இங்கிட்டு கொண்டு வாங்க.
ஆமா வேணும். அதுக்கு இதான்
இங்கே பாருங்க, பால் செட்டு துணி செட்டாக கிடச்சிருக்கு.
வாவ்,
செம்ம தூண்டி.
இங்கே பாருங்க நரம்ப என்ன அது வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நரம்புங்க நரம்புங்க.
மீன் நினச்சேங்க.
அதை நான் தான் சொல்ல வரேன், நரம்பு இங்கே கட்டியிருக்காயின்னு சொல்ல வரேன்.
ஏங்க இப்படி அநியாயத்துக்கு பண்ணுறீங்க?
என்ன இப்படிப்பட்டவரெல்லாம் நம்ம கூட வச்சுட்டு அட்வென்ச்சர் பண்ண வந்தா
ஏங்க முதல்லன்னு சொல்லிட்டு
நான் நரம்பைய கட்டியிருக்காயின்னு கையா நீட்டி சொல்ல வரேன், அதுக்குள்ளேயும் தலைவன் தப்பி அடிச்சு.
ஏங்க இதெல்லாம் வந்து ஒரு இதுதாங்க, சேஃப்டி மூவ்.
முதல்ல இப்போ வந்திருக்கணும்,
வந்தேன்னா அவ்வளோதான், ஏன்னா பிடிக்க முடியாது.
இங்கே பாருங்க, பாட்டிலில் கட்டி போட்டிருக்காங்க. நல்லா ஒருத்துங்க. என்ன பண்றது?
எடுத்தான் பாருங்க ஓட்டம்.
எடுத்துட்டு போயிட.
வாங்க மணி, மணி அப்படிலாம் ஓடக்கூடாது மணி, தெரிச்சு
முதல்ல ட்ரை பண்ணி
தெரிச்சு ஓடக்கூடாதா? ஏங்க காலுக்குள்ளே பெருசாக முண்டுதுங்கிறேன்.
மக்களே. நல்லா வெயிலுக்கு நல்லா சுகமா இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
பார்த்து பார்த்து வாங்க, விழுந்துடாம.
முதல்ல அந்த குடங்குல தான் வேணும் இருக்கும்.
இல்லை இல்லை, அதனாலே ரொம்ப நேரம் மூச்சு பிடிக்க முடியாது. அந்த நேரத்தில் கரை ஓரத்தில் தான் தெரியும். இங்கே வாங்க, கை கொடுங்க. பார்த்து விழுந்தீங்கன்னா வச்சுங்க.
என்ன வேணும்னு சொல்றது, தூரமாக வீச போகிறாங்க.
எரிங்க எரிங்க எரிங்க.
ஆ தள்ளிங்க வேணும் எங்கிட்டு.
ஓகே, அப்படி செம்ம வலை.
ஆ அப்படி
ஒன்று கூட மாட்டல.
ப்ரோ இந்த வலையை விடுங்க, வேறு வலை விடுங்க.
இல்லை வலை பெட்டர்னு மணி, வலையிலலாம் மாட்டிரு மணி.
இதுலயே பிடிச்சிருக்கு இந்த இடத்துல எக்கச்சக்கமா.
ஆ
மீன் வந்துட்டு அங்கங்கே ஓடிட்டு தெரியுது, ஒரே இடத்துல நிற்கலை.
ப்ரோ இந்த பக்கம் அடிச்சு பாருங்க ப்ரோ.
அதெல்லாம் ரொம்ப வலை இறங்கத்துக்குள்ளே ஓடிடும்.
ஓ
நம்ம இந்த மாதிரி பாக்கெட்ஸாக இருக்குல்ல நிற்கிற இடம்.
ஆ
அதுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி இடத்துல தான் ஓரத்தில் தெரியும்.
ஒரு பிளாக்கிங் சேனலை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இவன் கூட சேர்ந்துட்டு இப்போ என்ன தண்ணிக்குள்ளே இருக்க விட்டுட்டான்.
வாயாயோ
அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் முதல்ல இருக்க இடம் வேணாம்.
மக்களே, இப்போ நீந்தி போக போகிறோம். முதல்ல வந்து கப்ப போகுது எங்களை.
நீங்கள்
என்னையா கரை நினச்சி இறங்குனா உள்ள பள்ளமாக போயிட்டு இருக்குது.
நீங்கள் மீன் பிடிச்சிட்டு வாங்க, நான் அங்கேயே இருக்கேன்.
நான் ஏதோ நடந்து போகலாம்ட்டு காலை வைக்கிறேன் சார், ஆழமாக போயிட்டு இருக்கு ப்ரோ. நீச்சல் தான் ஆழம், இதுக்கு எங்கிட்ட ஆழம். போமா போ. முதல்ல ஃபஸ்ட் இதுக்கான பார்த்துக்கோங்க, எங்கேயும்
இல்லை
இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லுங்க, கமாண்ட்ல சொல்லிருங்க.
கமாண்டில் வரும். போமா ப்ரோ, போமா, வாங்க முன்னாடியே வாங்க.
கமாண்டில் சொல்லிவிடுங்க. நீங்கள் அதை பார்த்தீங்களா?
அட பாவி,
என்னாச்சு?
ஏய் என்னப்பா போறீங்க? ஐயோ நான் நடு தண்ணியில் நின்றுட்டு இருக்கேன், விட்டுட்டு போறீங்க.
ஐயோ வேணும், என்ன எப்படியா காப்பாத்துறா.
மக்களே இங்கே பாருங்க, அவன் நம்பி வந்து நம்மளை விட்டுட்டு போறாரு.
போயாயோ, உடனே நம்பி வந்தா நடுத்தரையை தவிக்க விட்டு இவன் முதல்ல எல்லாம் வராது. வாங்க போவோம்.
ஆனால் வரமாட்டேது வண்டி, இதை வச்சுட்டு நீந்த முடியல.
நீந்த முடியலையா? என்ன பண்ணுறது? வேற எங்கிட்ட கிராஸ், அந்த பாறை ஓரத்தில் கிராஸ் பண்ண முடியாது. எல்லாருக்குமே ஆழம் தானா?
அதான் 20 அடி ஆழம்.
ரொம்ப பயமுறுத்துறீங்க
இல்லை, எனக்கு பயம் இல்லை. வலையை எப்படி கொண்டு போகிறது? ம்,
ப்ரோ. என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
கொன்றுவான்னு நினைக்கிறேன்.
அவங்க அண்ணன் சொல்லுங்க.
அட்வென்ச்சர் சேனலை பார்க்குறதோட நிப்பாட்டிக்கோங்க.
அட்வென்ச்சர் பண்ணல கிளம்பிடாதீங்க.
20 அடி ஆழம் இருக்க மாட்டிருக்கு, அதுக்குள்ளே போக சொல்கிறான்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வர மாட்டேங்கிறாரு மக்களே. இங்கே பாருங்க, இந்த இடம் வந்துட்டு கரை, இது கீழே வந்துட்டு ரொம்ப ஆழம் ஆழமாக போயிட்டு இருக்கு.
எங்கிட்டு போய் வர்றது
இந்த வலையை எங்களை கொண்டுட்டு நீந்த முடியல.
முதல்ல இருக்குன்னா முதல்ல எடுத்து கை காலை தான் காப்பாற்றிக்க பார்க்கணும்.
முதல்ல இருந்து அந்த ஒரு கோபுரம் வச்சு ஓங்கி டம்மு டம்முன்னு போடுவேன் வண்டியில்.
ஒரு ஆக்கருக்கு போடுறதெல்லாம்
இருக்குது வலை?
மக்களே, ஃபஸ்ட்டு முயற்சியில் வந்துட்டு நம்ம நண்பர் பின்னாடி வந்துட்டு பின்வாங்கிட்டாரு. இப்போ வாங்க ரெண்டாவது முயற்சியாக கிராஸ் பண்ணி பார்ப்போம். ரெடியா? திரும்ப முதல்ல கடிச்சாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வீடியோ எடுத்துடணும். வீடியோ முக்கியம். வேணு வேணு வேணு.
செம்ம த்ரில்லு
தூரத்தில் முதல்ல ஒன்று வருதுங்க
போயிட்டாரு.
ப்ரோ. முதல்ல வருது பாருங்க, வேணும் வரல பாருங்க.
பாருங்க மக்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மீன் பிடிக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கான். குமாரா கல்லை
பார்த்தீங்கன்னா எந்த விதமான இது இல்லாமல் எல்லாருமே ரீச் ஆகிட்டாங்க. எனக்கு என்னமோ இங்கே தான் முதல்ல இருக்குமோன்னு பயமாக இருக்குது.
என்ன ப்ரோ பாரு
முயற்சி பண்ணாதீங்க.
மக்களே, செம்ம ஆழம், கிட்டத்தட்ட 20-30 அடி ஆழம் இருக்கும் போல இருக்கு. நான் கூட என்னமோ நினைச்சேன்.
கொண்டிருப்பான் கொஞ்சம் விட்டுருந்தா.
இப்போ விசிறி அடிப்பாங்க. எடுக்கிறீங்க
ஆமைகள் இருந்த குளத்தில், ஆமைகளா முதலைகள் இருந்த குளத்தில்
கரையா? கரையில நீ
காரா வேணும். அது வரைக்கும் அங்கிட்டு தான் வேணாலும்.
வயிற்றை உரசிட்டு வருது கரை.
இந்தாங்க
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
பிடிங்க பிடிங்க பிடிங்க. என்ன மீன் இது?
அரைஞ்சான் மடாகண்டை மாதிரியே இருக்கா?
கென் வடாகன மாதிரியே தான் இருக்குது.
நான் மண்டை மட்டும் ஷார்ப்பாக இருக்குது, மடாகண்டை தட்டையாக இருக்கும். வாங்க வேமா.
கலெட் அங்கே வந்துடும் போல இருக்கு. என் கூட அட்வென்ச்சருக்கு வந்ததுக்கு இருக்கிறோம். இப்படி உட்காந்து நீந்தி தான் மூணு பார்த்துக்குங்க
முதலே இல்லையாப்பா, இது வரைக்கும் இவர் பார்த்ததே இல்லைங்கிறாரு.
ப்ரோ. அப்புறம் ஏன் ப்ரோ மிரட்டி விட்டீங்க? எப்படி ஒரு மிரட்டு?
இல்லை உண்மையை சொல்கிறீங்களா பொய்யா?
உண்மையா இல்லை, நான் முதல்ல பார்த்தது.
மணி என்னைய
எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கோன்ட்டு
ஒரு கண்டென்ட்டுக்கே நாக்கு தள்ளி போச்சு.
எங்கேயாவது விட்டு போகிற ஆறு குளம் ஏறிலாம் தாண்டி
இவ்வளோ அடிகள் காயங்கள்லாம் வாங்க வாங்க
எப்படி ஏறோம் பார்த்து இப்படி தான் ஏறணும்.
ஏறணும். அந்த அது உடஞ்சிச்சுன்னா வச்சுக்க வாய் போயிடும்.
உடையாதுங்கிற நம்பிக்கை தான். டீம் கூட நம்ம வந்து ஜாயின் ஆகிட்டோம்.
அட்வென்ச்சர் எப்படி
அட்வென்ச்சர் ரொம்ப அருமையாக இருக்குது.
வேணும்? இப்போ உனக்கு சந்தோஷமா?
பார்த்தீங்கன்னா முதலைகள் நிறைந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம்.
இன்ன வரைக்கும் ஏ ஆளப்பா.
உள்ளே போக நல்லா இருக்கும்.
ஏய் இங்கிட்டு போதீங்க போதீங்க.
ஏன் போ ஃபன் பண்ணுறீங்க?
இல்லை இல்லை சகதி எல்லாம் இருக்காதா விலாங்கு?
இங்கே தான் இருக்கும்.
இந்த பாறை இருக்குல்ல மணி திடீர்னு குளு குளுன்னு வலு வலுன்னு போகணும்.
அதான் அந்த பாறைக்கு அங்கே போகணும்.
ஒரே ஜம்பு.
மணி அவ்வளோ.
நீ நரம்புக்கே என்ன ஓட்டம்.
ஐயோ, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த குதி.
ஏங்க ஏங்க எனக்கு தெரியாதுல்ல ப்ரோ. ஏ கல்லு கல்லு
விசிறி வலையை வீசி நிறையவே மீன் பிடிச்சிருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அரஞ்சான் மீன். அதுலேயும் வேணுக்காக ஸ்பெஷலாக ஒரு மீன்.
பட்டக்கண்டை பட்டக்கண்டை
இந்த மீனை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைலில் இப்போ வறுக்க போகிறோம். வெறுமையாக வறுத்து கொடுக்க போகிறோம் வேணுக்காக.
க்ளீன் பண்ணியாச்சா ப்ரோ?
ஆல்மோஸ்ட் பாதி முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
இந்த க்ளீன் பண்ணி போட்டு வச்சிருக்காரு. இந்த வலுவெல்லாம் இருக்கே, அது பிரச்சனை இல்லையா?
இன்னொரு டைம் கழுவி மசாலா போடணும்.
ஓ சரி சரி.
வேணும் மீனெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு.
ஓ இங்கே இருக்காயிடுச்சு,
மீனுக்கு இப்போ சூப்பராக மசாலா போட்டுட்ருக்கோம். எல்லாம் வேணுக்காக தான். வேணுக்கு காரம் கொஞ்சம் ஓவராக இருக்குன்னு இப்போ கொஞ்சம் காரம் சேர்த்துருக்கோம்.
பரவாயில்ல. இது என்ன மசாலா இதா?
பெப்பர் தூளா
கார்ன்ஃப்ளவர், பெப்பரு மிக்ஸு.
ஓ பார்ப்போம் உங்கள் கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாக்கில் எச்சி ஊறுது பார்க்கும்போது.
Mixing correct.
வேணும் சீக்கிரம் சம,
இந்த அடுப்பு எரிஞ்சு என்ன காயட்டும்.
பசி தாங்க முடியல.
ஆமாங்க, ரொம்ப நேரமாக போராடி இப்போ தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓரத்தில் ஏக்கத்தக்க மீன் இப்போ தான் வருது. நம்ம இந்த நேரத்தில் வந்து மீன் பிடிச்சிருக்கணும் ப்ரோ. தப்பு பண்ணிட்டான்.
அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிடலாம். வேணும்
இல்லை இப்படி எடுத்து வந்துருக்கு.
மீனை போட்டுடலாமே, போட்டுருங்க.
போட்டுடலாமா?
என்னங்க புகத்தில் போதுங்க, போடுங்க பார்ப்போம். அப்பா இன்னும் என்ன காயலைங்க.
ஓகே ஓகே தான்.
ஆஹா தெரியுதுப்பா மீன். இப்படி போடாதீங்க ப்ரோ, கையை வைங்க. மக்களே இங்கே பாருங்க, அப்படியே வாசனை தூக்குதுங்க. கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் காலையிலேருந்து பிடிச்ச மீன் இப்போ வந்து எண்ணெயில சட்டியில் போய் போய் வச்சு வருதே. கஷ்டப்பட்டு நமக்காக செக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
என்ன வேணும்? சாப்பாடு சாப்பிட்றலாமா?
அப்படிலாம் ஆமாம். அப்பா எச்சு உருது மக்களே, நமக்காக கஷ்டப்பட்டு பிடிச்சி வறுத்து கொடுக்க போகிறாரு.
வேணும் என்ன பசிக்குதா?
பசி தான் அது. இந்த ஆற்று மீனை சாப்பிட்றது, அது ஆற்றுல பிடிச்சி ஆற்று ஓரத்துல உட்காந்து சமைச்சு சாப்பிட்றது செம்மையாக தான் இருக்கும். நிலா வெளிச்சம் பின்னாடி.
வேணும் இங்கே இருங்க. வேணு
வேணும், அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்ன
அப்பா வாசனை தூக்குது. கஷ்டப்பட்டு பிடிச்சி நமக்காக பொரிச்சு கொடுத்த மீன்.
வேணும்
எடுத்து போடுங்க தட்டில். வாவ் செம்ம
இன்னும் பட்டை கண்டை, பெரிய கண்டை.
பட்டை கண்டை, பட்டையை கிளப்புறோம்.
உனக்காக ஸ்பெஷல் அரஞ்சான் வேற இருக்கு.
அரைஞ்சான். அப்புறம் இன்னொன்று மீன் என்ன, பட்டைக்கண்டை. இன்னொன்று புருட்டி, அது என்னமோ சொன்னீங்களே,
புள்ள கண்டை,
புள்ளைக்கண்டை, பட்டைக்கண்டை, அப்புறம் கல் அது என்ன, கல் பாசி, குட்டி பாசி, எல்லா மீனுமே சாப்பிடுவோமா ப்ரோ?
ரூட்டி, கல்லுக்குட்டி.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ
ஃபோக்கஸ்லாம் இல்லை பண்ண முடியாது. ஓகே சாப்பிடுவோமா?
வேணும் எனக்கு.
இந்தாங்க சாப்பிடுவோம். உங்களுக்கு பெரிய பீஸு, உங்களுக்குலாம் அதுதான், நீங்கள் தானே பிடிச்சிங்க. சாப்பிடுவோமா?
ஆ சாப்பிட்லாம்.
இந்த அது என்ன பட்டைக்கண்டையை ட்ரை பண்ணி பார்க்குறேண்ணா.
சாப்பிட்டு பாரு வேணும். வாசமாக இருக்கா?
மூக்கில் சளி ஊற்றுது, தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முக்குளிச்சு வலை எடுக்க விட்டுட்டாருங்க. அதுதான் முள் வாய்க்கிற போகுது எடுத்தோனையும்.
இந்த மீனில் கொஞ்சம் முள் நிறையா தான் இருக்கும்.
சுடுது மக்களே. நீங்கள் சொல்லுங்கள் எப்போ இருக்குது மீன்? சரி, இது வரைக்கும் மீன் பிடிச்சிங்களா? இன்னைக்கான உங்கள் அனுபவம்?
ரொம்பவே நல்லா இருக்கும். உன்னோட நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எனக்கு ரொம்ப நல்ல ஒரு அனுபவம் தான். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குங்க இடம். யாருமே இல்லை, அமைதியாக இருக்குது. நல்லா உட்காந்து இந்த மாதிரி மீன் பொரிச்சு இன்னும் கொஞ்சம் சாதத்தோடு சாப்பிட்டோம்னா
அடுத்த வாட்டி உனக்கு ஃபுல் மீல்ஸே ரெடி பண்ணிடலாம் வேணும்.
அடுத்து இந்த கூட கேம்ப் போட்டுற வேண்டியதுதான். ஓகேவா?
ப்ரோ தான் பாவம் ஈர ட்ரெஸ்ஸோட உட்காந்துருக்காரு காலிலேருந்து.
காலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சி
விசிறியில் வீசி வீசி ப்ரோ கையே தொங்கி தொங்குற நிலைமை ஆகி போச்சு.
என்னைய தண்ணிக்குள்ளே இறங்கி விட்டார். என்னையா மாற்று இடம்லாம் என்னை முக்குளிச்சு முக்குளிச்சு எடுத்துலேயும் வாயிலையும் மூக்குலையும் தண்ணி ஏறிடுச்சு.
15 அடி ஆழம்.
ஆமாம், இல்லை என்னன்னா முதல்ல வேற இருக்குன்னு பயமுறுத்தா நல்ல வேலை. முதல்ல நம்ம சாப்பிட்டு இருக்கும்போது இந்த கவுச்சி வாடைக்கு வந்து நிற்கணுமா பின்னாடி எங்கிட்ராயலே அப்படின்ட்டு.
இல்லை வணக்கம்டா மாப்பிள்ள, ஏரியிலேருந்து
வாய்ப்பு இருக்கு வேணும்.
கரடி வருமா?
பண்ணி தான் வரும்.
பண்ணி இது சாப்பிடும். நல்லா இருக்கு, நல்லாவே இருக்கு, சூப்பர்.
உண்மையாவா?
இன்னும் எம்ச்சம்பழம் வெங்காயம் தான் இன்னும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து வேறு லெவலில் பண்ணுறோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டு மட்டும் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ போடுவோம். அதுவும் நம்ம வேணு கூட சேர்ந்து.
கண்டிப்பாக நைட்டு ஹண்டிங் வேறு லெவலில் பண்ணுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா தான் இருக்குது மக்களே. இந்த மாதிரி ரிஸ்க்கான இடத்துல வந்து வீடியோ எடுக்கிறது எல்லாமே ரொம்ப காட்டுக்குள்ளே நடந்து வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணி அதில் மீன் பிடிச்சி அதே இடத்த சமைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். திரும்ப ரொம்ப தூரம் போகணும் வீட்டுக்கு.
70 கிலோமீட்டர்.
இவர் 70 கிலோமீட்டர், நான் ஜஸ்ட் ஒரு 300 கிலோமீட்டர்.
ஜஸ்ட்டு 300 தானே, அவ்வளோதான்.
ஆமாம். ஓகே மக்களே, பாய்.
பாய்.
இன்னொரு சூப்பரான உங்களை சந்திப்பது வேணு மற்றும்
நெக்ஸ்ட்
சுமன்.
Tata, bye bye.
Bye bye.